என்று என்னை சபித்து விட்டார்.
எப்படி எப்படி சொன்னான் வசிஷ்டன்? என்னால் முடியாதது வேறு எவரால் முடியும் என்றானா? <laughs> இவரால் முடியும். ஏ திருசங்கு, உடலோடு உம்மை நான் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். புறப்பட தயாராயிரும்.
ஆஹா!
அந்த விமானத்தில் ஏறிக்கொள்ளும். நேராக உம்மை சொர்க்கத்தின் வாயிலிலே கொண்டு போய் சேர்க்கும். இந்திரன் அங்கு உம்மை எதிர்கொண்டு வரவேற்பான்.
மகரிஷியே, எனக்கு நன்றி சொல்ல தெரியவில்லை, மண்டியிட்டு வணங்குகிறேன்.
நில்லும், எழும். சத்திரியன் தலை வணங்க கூடாது, முடியாது. புறப்படும்.
விஸ்வாமித்திர.